அவர் எழுதின ஜோதிட முத்துக்கள் முப்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு பாகமும் அப்பயே நான் முதல் பதிப்பிலேயே வாங்கி அதிலிருந்து தான் நிறைய கருத்துக்கள் எடுத்து நிறைய மீட்டிங்கில் பேசியிருக்கிறேன். பேசும்போது ஐயாவை நினைவு கூர்ந்து நன்றி சொல்லி தான் அதை ஆரம்பிப்பேன். அப்போ எனக்கு மிகவும் பிடிச்சமான புஸ்தகம் அந்த ரெண்டு புஸ்தகம் தான். அதிலிருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் படிக்க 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 வந்துகிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட மானசீகமான அந்த குருவுக்கு இன்று அற்புதமான ஒரு நாள் எனக்கு கிடைச்சதுனால அவருக்கு சிறிய ஒரு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வ செய்வதற்கு இந்த சங்கம் அனுமதி தர வேண்டும். ஐயா அவர்கள் நிறைந்த செல்வமும் நீண்ட ஆயுளுடன் நிறைந்த ஆரோக்கியத்துடன் இந்த ஜோட உலகிற்கு நிறைய கருத்துக்களை அள்ளித்தர வேண்டுமாய் இந்த பிறந்தநாள் வாழ்த்தாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நகைச்சுவையும் வந்து கலந்து கொள்வதற்கு காரணம் அவர் பெயர் வடிவேல். பாராட்டுக்கள். அடுத்ததாக, விதியை வெல்ல வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? மதி. மதிக்கு இன்னொரு பெயர் சந்திரன். வானத்தில் பௌர்ணமி ஒரு நாள் தான் வருகிறது மாதத்தில். ஆனால் நமக்கு எப்பொழுதுமே பௌர்ணமியாக சந்திரன் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார். அன்னார் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
இருக்கும்போது எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு பார்க்காம விட்டான். அந்த பெண்ணுக்கு என்னை நீ வந்து பார்க்கலையில்ல, உன்னை என்னமே எனக்கு பிடிக்காது, நீ வாண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பையனை வந்து வாண்டான்னுச்சு. லவ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, பிரேக் ஆயிடுச்சு. ஏன் ஆச்சு? அந்த குரு வக்கரத்தில் இருந்தனால வக்கர புத்தி, அந்த வக்கர கிரகம் வந்து அந்த வக்கர புத்தியை வந்து காட்டுது பாருங்க. திரு விரவேசாகக்கூடிய தன்மை, முன்ன முன்னாடி போய் பின்னாடி வரக்கூடிய தன்மை காட்டுது. அப்படிங்கிற அந்த ஜாதகத்துக்கு அந்த நிலைப்பாடு தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த பெண்ணுக்கு மீண்டும் அந்த பெண்ணோட ஜாதகப்படி மீண்டும் ஒரு வருஷம் வெயிட் பண்ண சொன்னேன். நீங்க இப்போதைக்கு திருமணம் பண்ண வேண்டாம், அந்த பெண்ணோட மனநிலை இன்னும் கொஞ்சம் தெளிவாகட்டும். அந்த பெண் எப்ப திருமணம்னு சொல்லி நீங்க வந்து மாப்பிள்ளை பார்த்து திருப்தின்னு வருதோ அப்ப நீங்க திருமணம் பண்ண கொடுங்க, அதோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி தான் அந்த பெண்ணுக்கு சொன்னோட்டி. அப்புறமே அவங்க வந்து அவங்களே ஒரு மாப்பிள்ளையை பார்த்ததுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு வந்து அந்த மாப்பிள்ளையை வர சொல்லி பிடிக்குதான்னு கேட்டதுக்கப்புறம் பிடிச்சி அந்த பையனை லவ் பண்ணி அப்புறம் மீண்டும் கல்யாணம் பண்ணுது. இது வந்து அரேஞ்ச் marriage ஆகி அவங்க குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷமா இருந்து ஒரு ஒரு ஜோதிடத்தில் நம்ம ஒரு ஒரு பெண்ணை பெற்றவங்களுக்கு எப்படி வழிகாட்டணும் என்பதற்காக தான் இந்த ஜாதகத்தை கொடுத்துருக்குன்னு வச்சுங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஏழு இருக்கார். இந்த பெண் காதலிச்சு தாங்க திருமணம் பண்ணணும்னு ஒரே ஒரு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பக்கம் சொல்லிட்டாங்க. அப்ப காதலிச்சு திருமணம் பண்ணும். காதலிச்சவன் நல்லவனா?
இங்க ஒரே கேள்வி, எனக்கு வந்த கேள்வி அதான், காதலிச்சவன் நல்லவனா? ராகுவோட சே சேர்க்கை பெற்றிருக்குது, ராகு திசை நடக்குது, ஆறாம் இடத்துல இருக்குது, காதலிக்கிறவன் எதிரியாவான், அப்ப கணவனானால் எதிரியாவான். அப்ப ராகு திசை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ராகு திசை முடி முடிகிற எண்டில் குரு குரு திசை ஆரம்பிச்சதுங்க. இந்த பெண்ணுக்கு திருமணமும் நடந்துருச்சுங்க. வக்கர குரு திருமணத்தை பண்ணி கொடுத்தார். குரு பார்வை அதாவது கோடி புண்ணியம்னு சொல்றாங்க. அதனால அந்த குருவோட பார்வை வக்கர கிரகமா வக்கர இதா இருந்தாலுங்க அந்த வீட்டுக்கு அது தீங்கு செய்யாதுங்க. அந்த வீட்டுக்கு அது தீங்கு செய்யாத, அதோட பார்வை நன்மையை செஞ்சிருக்குது. ஐந்தாம் இடத்தை பார்த்துச்சு, ஏழாம் இடத்தை பார்த்துச்சு, ஒன்பதாம் இடத்தை பார்த்துச்சு. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தையும் கொடுத்துருச்சு, ஏழாம் இடம் திருமணத்தையும் கொடுத்துருச்சு, பாக்கியத்தையும் கொடுத்துருச்சு. கௌரவத்தையும் இழக்க வைக்காம இந்த ஜாதகரை தப்பித்து விட்டார். யார்கிட்ட இருந்து? அவங்க காதலன்கிட்ட இருந்து, ராகு கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டார். ஏன்னா குருவும் ராகுவும் சேர்க்கப்பட்டாவே அது சண்டால யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா குரு குருவோட வீட்டுல மீன லக்கணத்துக்கு ராகு திசை நடந்தா ராகு திசை திருமணம் பண்ண என்ன ஆகும்? அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துரும். அது யோகம் இல்ல, அவயோகியா இருக்குது. ராகு வேற அவயோகியா இருக்கார். அவயோகியா ராகு இருந்தாலும் அந்த அவயோகத்தை செய்ய முடியாது போனதுக்கு காரணம் ராகு பகவான் யோகியின் சாரத்தை கேதுவின் சாரத்தை பெற்றிருக்கார். அப்ப இங்க சார பலம் வந்து மிக வலுவாக வேலை செஞ்சிருக்குது. அப்ப நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்க்கும்போது இந்த பாவத்தையும் இந்த சாரத்தையும் அதை அமர்ந்த அதோட பார்வை நிலையும் வைத்து தான் நம்ம தீர்மானிச்சு தான் அதுக்கு நம்ம பலனை சொல்லி ஆகணும். இல்லாட்டி நம்ம வந்து ஏனாதானம்னு ஒரு ஜோதிடத்தை பார்த்துட்டு நம்ம பலன் சொன்னோமா நிச்சயமா அங்கே தோத்து போயிடுவோம். அப்போ ஒரு திசை முடியும் போது அவங்களுக்கு திருமணத்தை நம்ம வந்து செஞ்சு வைக்கக்கூடாது. எந்த ஒரு திசையுமே அதை முடிகிற கட்டாயத்தில் அது திருமணத்தை செஞ்சு கொடுத்துச்சுன்னா நிச்சயமா அவங்களுக்கு ஃபெயிலர் ஆயிரும். அதே மாதிரி அந்த தசா காலங்கள் அந்த பெண்ணுக்கு அந்த முறிவை கொடுத்து பிரச்சனை கொடுத்து அந்த ராகு பகவான் அனைத்தையும் கொடுத்தது. கெட்டவன் அந்த ஸ்தானத்தில் இருந்தனால கெட்டவன் யார் என்று அந்த குரு காட்டி கொடுத்துட்டார். ஏன்னா குரு ந நல்லதை தான் போதிப்பார், கெட்டதை போதிக்க மாட்டார். அது மாதிரி நல்வழியில் பயணிக்கும் போது குருவோட பார்வை ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மிக வலிமையான ஒரு பலனை கொடுக்கும் என்பதற்காக இந்த குரு பார்வை இந்த குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தில் இந்த குருவோட தன்மையை வச்சு குரு பார்வை எந்த அளவுக்கு ஒரு சிறப்பை தந்திருக்குது என்பதை இந்த சபையில் நான் அனுபவத்தில் பார்த்து உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் இந்த ஜாதகத்தையும் சமைச்சிருக்கிறேன். நீங்க பார்த்துக்குங்க. இதோட உண்மை நிலைப்பாட்டையும் நான் அனுபவத்தில் உணர்ந்த நேரில் பார்த்ததுனால இதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது அனைத்து நிகழ்வுக்கும் நான் கலந்துருக்கிறேன், அதனால உங்களிடத்தில் இதை செஞ்சிருக்கிறேன். இந்த ஜாதகத்தை நீங்க ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கேளுங்க. என்னோட phone number nine three six zero double one double zero seven two, Chandran, Paramathi Velur, Pothanur. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.